Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணா.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
ஏதோ ஒரு டைமில் ஒரு ஒரு பர்சன்ட் இது மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கும். அது நடந்து அவரோட உயிரே பறிச்சிருச்சுங்கும்போது ரொம்ப வருத்தம், எல்லாருக்குமே வருத்தம் தான். எங்கள் யூனியன் இன்னும் கூட காலையில் போனால் எல்லாமே இன்னும் சோகமாக தான் இருக்காங்க. ஏன்னா நல்லா எங்கள் கூட உட்காந்து பழகி சாப்பிட்டு ஒன்றா இருந்துட்டு பண்ணிட்டு வரேனே கை கொடுத்துட்டு போனவர் பணமாக வைக்கணும் அப்படி இருக்கும்.
ம்.
அதை பார்த்து அந்த அந்த தம்பியை தூக்கும்போது அப்படியே ரொம்ப இதயம்லாம் கனத்துருச்சு, ரொம்ப இதாகிடுச்சு, கண்ணெலாம் கலங்கிடுச்சு.
நிறைய கேள்விப்பட்டோம். இருக்கிற கார் ஸ்டண்ட்லேயே வந்துட்டு இவர் one of the best and ஹிந்தியில் வரைக்கும் ரோஹித் ஷெட்டி எல்லா படத்துலையுமே ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், இவர் தான்.
கார் ஸ்டண்ட்னா இவர் தான் அப்படின்னு. ஸோ அவருக்கு இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிறது பார்க்கும்போது தான்
ரொம்ப சாதாரணமாக லாரி அப்செட் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். இது பாருங்கள் நடந்து போச்சுங்கும்போது எல்லோரும் அவங்க வீடாக இருக்கட்டும், அந்த படத்தில் பண்ண ஃபைட் மாஸ்டர்ஸு எல்லாம் அந்த இடத்துல இந்த ஸ்டண்டு கலைஞர்கள்லாம் அப்படி அழுகுறாங்க.
மோகன்ராஜோட இழப்பு வந்து எவ்வளோ பெரிய இழப்பாக இருக்கும் சார்? இப்போ தமிழ் சினிமா தாண்டி உங்கள் ஸ்டண்ட் யூனியன்லேயும்
தமிழ் சினிமா இல்லை சார், இந்திய உலகத்துக்கே, இந்திய சினிமா உலகத்துக்கே இல்லை, ஸ்டண்டு அத்தனை பேருக்கும் இல்லை.
ம்
நாங்கள் ஒரு சகோதரன் இழந்தது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய திறமைசாலி இழந்திருக்கோம். அதுக்கு வந்து நாங்கள் இழந்தது இருக்கட்டும், அந்த அந்த மோகன்ராஜோட அம் இந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு, அவங்க மனைவிக்கு எவ்வளோ பெரிய இழப்பு.
Pa.Ranjith சார் மேலே வந்து வழக்கு பதிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டரோ ப்ரொடியூசரோ எதுவும் பண்ண முடியாது, அவங்க சீன் சொல்லிடுவாங்க, பட் அதுக்கப்புறம் நடக்கிறது தான்.
ம்
யாருமே இப்படி எதிர்பார்க்கறதில்ல. பட் Pa.Ranjith மேலே டேரக்டர் மேலே இந்த வழக்கு போகிறது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா?
எங்கள் வேலையே கர்ணம் தப்புனா மரணம். இது வந்து அது டைரக்டரோ இல்லை தயாரிப்பாளரோ யாருமே
ஏதாவது ஒரு இடத்துல பயம் அப்படிங்கிறது வராதா சார்? ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இடத்துலையுமே யோசிக்க மாட்டோம்
நாங்களாம் பயந்ததே இல்லை சார், பயப்படவே மாட்டோம். எதுக்கு பயப்படணும்? என்றைக்கு இருந்தாலும் சாவை தானே செய்வோம்.
சார்? வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார் இப்போது மோகன்ராஜோட சார் நியூஸ் வந்து கேட்டதுலேருந்து, இன்ஃபேக்ட் அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து எல்லாருமே ரொம்ப திரையுலகம் மட்டும் இல்லை, ஃபேன்ஸு, ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துட்டு
எல்லாருக்குமே அது வந்து ஒரு பெரிய இதாகி போச்சு. ஆமாம், உண்மைதான்.
இவ்வளோ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிறைய ரிஸ்க் எடுக்கிறாங்க, நம்ம படத்தில் பார்க்குறோம். இப்போ பம்மல் கே சம்மந்த மாதிரி படங்கள் பார்க்கணும் நம்மளுக்கு தெரியும். பட் ஒரே ஒரு ஸ்லோப்பு, அது மேலே கார் ஏறி கீழே போய் உருண்டு போய் உழுறதை பார்க்கும்போது எல்லாருமே ஷாக்கிங்காக இருந்தது. ஃபஸ்ட்டு இந்த நியூஸ் தெரிஞ்ச போது உங்களோட ரியாக்ஷன் என்னவா சார் இருந்தது?
நாங்கள் இது நிறையா அனுபவம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதான் ஸ்பாட் அவுட்டுங்கிறது ரொம்ப ரேரு. அதை பார்த்து அந்த அந்த தம்பியை தூக்கும்போது அப்படியே ரொம்ப இதயம்லாம் கனத்துருச்சு, ரொம்ப இதாகிடுச்சு, கண்ணெலாம் கலங்கிடுச்சு. ஏன்னா நல்ல என்கிட்ட நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்காப்புல, நிறைய எந்த ஷாட்டாக இருந்தாலும் பயப்படாமல் செய்கிறவர்.
ம்
என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக போச்சு. நான் வந்து சங்கத்துக்கு போட்டேன். சங்கத்தில் அப்போ நிர்வாகிகள் யாரும் இல்லை. ஸோ அவர் பா அவர் எங்கள் ஊர் அங்கே இருக்காரா அங்கே இருக்காருன்னா அங்கே அங்கே தான் இருக்காங்க, பாடி இது பண்ணிட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அதை விட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ப்ரெஸ்ஸில் தான் கொஞ்சம் காமிக்க போது ஜூம் டைட் பண்ணி காமிச்சாங்க. அதில் வந்து அந்த பைப்பெல்லாம் நாங்கள் பற்ற வைப்போம்.
ம்.
அந்த இந்த மாதிரி கார் சாட்டுலாம் பைக் பற்ற வைப்போம்.
ம்.
ஏன்னா அது எங்கே உருண்டு போனாலும் ஒன்றும் ஆகாது. அது பற்ற வைக்கலன்னு அவங்களே யாரோ சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் லேட்டஸ்ட்டாக அதை போய் எங்கள் யூனியன்லேயே பார்க்கும்போது எல்லாமே பைக்கெல்லாம் பைப்பெல்லாம் பக்காவாக பற்றுச்சு. ஆம்புலன்ஸ்லாம் நின்று ரெடியாக இருக்குது.
ம்.
அது எல்லாமே நாங்கள் அப்படி வச்சுருப்போம். பெரிய ஏதோ ஒரு டைமில் ஒரு ஒரு பர்சன்ட் இது மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கும். அது நடந்து அவரோட உயிரே பறிச்சிருச்சுங்கும் போது ரொம்ப வருத்தம், எல்லாருக்குமே வருத்தம் தான். எங்கள் யூனியன் இன்னும் கூட காலையில் போனோம், எல்லாமே இன்னும் சோகமாக தான் இருக்காங்க. ஏன்னா நல்லா எங்கள் கூட உட்காந்து பழகி சாப்பிட்டு ஒன்றா இருந்துட்டு பண்ணிட்டு வரேனே கை கொடுத்துட்டு போனவர் பணமாக வைக்கணும் அப்படி இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப வருத்தமான விஷயம்.
ஓ, வீடியோவில் பார்க்கும்போது சேஃப்டி வந்துட்டு சேஃப்டி எவ்வளோ முக்கியமாக எடுத்துப்பீங்கன்னு தெரியும். பட் கையில் மட்டும் ஏதோ போட்டிருந்தாங்க. ரொம்ப அப்பர் பாடிக்கு அப்புறம் தலைக்கெல்லாம் வந்து ஒரு இது இருந்த மாதிரி தெரில சார். அது பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது.
தலைக்கு ஹெல்மெட் போட்டிருந்தார், அந்த அந்த ஸ்ட்ராங் ஹெல்மெட் போட்டிருந்தார்.
ம். பட் ஆ.
உள்ளேயும் அந்த ட்ரெஸ்ஸுக்கு உள்ளே வந்து அந்த பேக் பண்ணியிருக்காங்க.
ம்.
பேக் பண்ணி தான் கட்டுவோம். எல்லாத்துக்கும் மேலே அந்த பைப்பு வச்சுருக்காங்க. பைப்பு வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் உருண்டு புரண்டாலும் வந்து ஒன்றும் ஆகாது.
ம்.
இதெல்லாம் மீறி இறந்துருக்காரு. ஏதாவது நூறில் ஒரு பர்சன்ட் ஒரு கால் பர்சன்ட் அந்த நடந்திருக்காது.
அண்ட் இவர் வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டோம், இருக்கிற கார் ஸ்டண்ட்லேயே வந்துட்டு இவர் one of the best. And ஹிந்தியில் வரைக்கும் ரோஹித் ஷெட்டி எல்லா படத்துலையுமே ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், இவர் தான்.
கார் ஸ்டண்ட்னா இவர் தான் அப்படின்னு. ஸோ அவருக்கு இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிறது பார்க்கும்போது தான் இன்னும்.
அதான் ரொம்ப வருத்தம். ஏன்னா இதே மாதிரி தான் ஜிம்னாஸ்டிக்கில் ரவின்னு ஒருத்தர் பெரிய ஆள். அவர் வந்து நடந்து போயிட்டு இருக்கும், அப்படி ஜிம்னாஸ்டிக் என்னோட பேசிட்டே போய் ஜிம்னாஸ்டிக் அடிப்பார்.
ம். ம்.
சம்மர் சாட் அடிச்சு நின்று போயிட்டே இருப்பார். அப்படி அந்த மாதிரி ஆள். நாளை உனது நாள்னே கேப்டன் படம்.
ம்.
அந்த ஜிம்னாஸ்டிக் ஸ்டார்ட் பண்ணும்போது கழுத்து முடியும் ஸ்பாட் அவுட். ஏன்னா இது வந்து என்ன ஏதுன்னே நம்ம நினைக்க முடியாமல் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும். நான் அதை தான் சொல்ல வரேன். இப்போ இந்த தம்பி கூட ரொம்ப சாதாரணமாக லாரி அப்செட் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். இது பாருங்கள் நடந்து போச்சுங்கும்போது எல்லோரும் அவங்க வீடாக இருக்கட்டும், அந்த படத்தில் பண்ண ஃபைட் மாஸ்டர்ஸு எல்லாம் அந்த இடத்துல இந்த ஸ்டண்டு கலைஞர்கள்லாம் அப்படி அழுகுறாங்க. எல்லாம் நல்லா பண்ணுவார், எல்லாமே நம்ம எல்லாம் சேஃப்டியும் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் கூட முதல்ல சொன்னேன் சேஃப்டி இல்லையோ அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணி சொன்னேன். ஆனால் இப்போ நான் வந்து என்ன இஞ்சி பற்ற வச்சுருக்காங்கிறது, என்ன வாங்கினாங்கிறது எல்லாம் பில்லோடு வச்சுருக்காங்க.
ம்.
எல்லாம் பக்காவாக பண்ணி தான் இது நடந்திருக்கு.
நீங்கள் சொன்னீங்க அந்த ஒன் பர்சன்ட் தான் அப்படின்னு. பட் எதனால நடந்தது சார்? அந்த கார் போய் மூக்கு செங்குத்தா குத்துனதால நடந்ததா இல்லை?
அப்படி தான் நினைக்கிறேன் நான். ஏதோ அந்த குத்துன வேகத்தில் ஏதோ ஒன்று ஆயிருக்கு. இல்லை
நிறைய பேர் வந்து பத்திரிக்கையில் ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் ஒன்று கிளப்பி விட்டுருந்தாங்க.
ஹார்ட் அட்டாக்னா அவர் வந்து விளையாட அவர் பண்ண மாட்டார்ல. இதுக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக்லாம் வரலையே அவருக்கு.
ம். அந்த மாதிரி நிறைய ஒரு ரூமர் ஒன்று போயிட்டு இருந்தது.
இல்லை சார், ஹார்ட் அட்டாக்ல அந்த அது ரொம்ப ரிஸ்க்கு சார். நமக்கு தெரியும்ல, சும்மா பைக்கில் போனால் கீழே அப்படி விழுவாங்க, இறந்துருப்பாங்க.
பைக்கில் போகிறோம், நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இது எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் ஜம்பு போகிறீங்க, எவ்வளோ பெரிய ஜம்பு, அதுலேருந்து அப்படியே காரில் வந்து குத்துது, குத்தி ஏதோ நடந்தது. இது இது இவருக்கு புதுசு இல்லை. ஆனால் இது மாதிரி ஆயிரத்தெட்டு இது மேலே பண்ணியிருக்காரு.
ம்
இன்றைக்கி புதுசாக பண்ணிட்டு இருந்தாருன்னா கூட நம்ம இது பண்ணலாம். எல்லா தற்காப்புக்கும் மாஸ்டர், அந்த அந்த படத்தோட ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும், அதில் அசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், கம்பெனி டைரக்டர் எல்லாமே இருந்து கூட வந்து ப பைப்லாம் நல்லா பார்த்துச்சு, நல்லா பண்ணியிருக்காங்க. பண்ணி ஒரு ஒரு கணத்தில் அந்த தம்பி உயிர் போயிடுச்சு.
இப்படி ஆயிடுச்சு. அண்ட் இப்போது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பேசிகிட்டே இருக்கும்போது இதுதான் காரணம் அதுதான் காரணம் நிறைய நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, Pa.Ranjith சார் மேலே வந்து வழக்கு பதிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
டேரக்டரோ ப்ரொடியூசரோ எதுவும் பண்ண முடியாது, அவங்க சீன் சொல்லிடுவாங்க, பட் அதுக்கப்புறம் நடக்கிறது தான், யாருமே இப்படி எதிர்பார்க்கறதில்ல. பட் Pa.Ranjith மேலே டேரக்டர் மேலே இந்த வழக்கு போகிறது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா சார்?
சரியில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அது எப்படி போட முடியும்? ஏன்னா நாங்களே வந்து எல்லாமே நாங்கள் செய்கிறோன்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணுறோம். எங்கள் வேலையே கரணம் தப்புனா மரணம். இது வந்து அது டைரக்டரோ இல்லை தயாரிப்பாளரோ எந்த யாருமே ஃபைட் மாஸ்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதில் பொறுப்பேற்றுக்க முடியாது. ஏன்னா விதி இது டக்குன்னு நடந்திருக்கு.
ம்
அதனால் நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குது. வழக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான்லாம்.
பட் வேறு அட்வான்ஸ்டாக எதுவும் பண்ண முடியாது சார் இப்போது மோட்டரை வச்சு?
இருக்குது சார். இப்போ வந்து சிஜி இருக்குது, இப்போ தேவையில்ல, சிஜி இருக்குது.
ம்
அது இல்லாமல் ஏர் பேக் இருக்குது. ஏர் பேக் இருந்தாலும் நடக்காது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓல்டு வண்டிங்கனால ஏர் பேக் இல்லை.
ம்
ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு. அந்த நீங்கள் சொன்னீங்களா, அதில் வந்து ஹேர் பேக் மாதிரியே வந்து இவ்வளோ கனத்தில் வந்து பாஞ்சு வச்சுருக்காங்க, எதுவும் பண்ணிடக்கூடாது, எல்லாமே சேவ் பண்ணியிருக்காங்க.
ம் ஸ்டேரிங் மேலே. ஓகே, தலை பகுதியில்.
ஆமாம், சரிங்க மேலே இந்த தலை டாப்பு எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ம்
நான் பார்த்தேன், இன்றைக்கி தான் செக் பண்ணேன். எல்லாம் செக் பண்ணி நல்லா எல்லாம் ஃபுல் சேஃப்டி பண்ணியிருக்காங்க. எந்த விதமான ஒரு சின்ன இதுவும் இல்லாமல் சும்மா குழந்தை கூட உருண்டு பண்ணிட்டு வந்துடும். அது மாதிரி பை சான்ஸ் என்றைக்காவது ஒரு நாள் எப்போனா ஒன்று நடந்துடும் இல்லையா, அது நடந்துருச்சு. இப்போ ஃப்ளைட்டு கூட எல்லாம் சேவ் பண்ணி தான் போனாங்க. உளுந்து ஐம்பது அடி கூட போகல, அதுக்குள்ளே உளுந்து எல்லாமே இது பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி அதுவும் எந்த காரணம்னு சொல்ல முடியல இல்லையா. அது மாதிரி இது மாதிரி இது ஒரு accident.
sir, but over the years நிறைய நீங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பார்த்துருப்பீங்க. அதாவது முதல்ல ஒன்று நடந்திருக்கும், அப்புறம் அதை சரி பண்ணும்போது வேற ஒரு காரணம் நடக்கும்.
ம்
இந்த ஒரு இந்த ஒரு ஃபீல்டில் மட்டும் ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் மட்டும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அதாவது நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஒரு பெரிய தப்பு நடக்கணும், இல்லை யாரோ ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுது, அதுக்கப்புறம் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி இந்த மாதிரி எவ்வளோ ஆகிட்டே வரோம். பட் அதுக்குள்ளே நிறைய பேரை காவு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுது.
இல்லை, முன்னாடி நீங்கள் சொல்கிறது ஒரு இருபது வருஷம் முன்னாடிலாம் அப்படி நிறையா நடக்கும், வாரத்தில் ஒன்றுலாம் நடக்கும்.
ம்
ஏன்னா இன்றைக்கி நிறையா சேஃப்டி பண்ணிட்டோம். சேஃப்டி பண்ணால் இன்றைக்கி எப்பவுமே ஒன்று தான் நடக்குது. இப்போ நீங்கள் வந்து இடையில ஒரு தம்பியை வந்து ரோப்பாக இருக்கும்போது கீழே விழுந்துட்டார்.
ம்
அது வந்து மாஸ்டர் மேலேயோ கம்பெனி மேலேயோ எதுவும் சொன்னேன். ஏன்னா அவர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும், இவர் போய் ரோப் அறுத்துருக்கா கீழே தவறிட்டார். ஏன்னா அவருக்கு ஏதோ அந்த இருட்டில் இருந்திருக்கு, லைட் இல்லை, இப்போ காலை வச்சுருக்காரு. அது பார்த்தா அது தரை தரைன்னா மேலேருந்து ஒன்றுமே இல்லை, அது வந்து அந்த பாரில் விழுந்துட்டார்.
ம் ம்
அது வந்து இந்த மரணம் வந்து எல்லாமே நல்லா பண்ணி ஸ்ட்ராங்காக பண்ணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இது நாங்கள் எதிர்பார்ப்போம், I love you stunt.
ம்.
எது நடந்தாலும் சரி, செத்தா கூட சண்டையில் சாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள். சண்டை யூனியனில் சேரும்போதே அதான் எங்கள் உடம்பு. அதனால இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு நடக்க முடியாமல் எவ்வளோ பேர் போயிடுவாங்க இல்லையா? அந்த தம்பி இந்த கார் ஜம்ப் பண்ண என்ன தைரியம் இருந்திருக்கும். அதெல்லாம் எதையும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். அவ்வளோலாம் லேசாலாம் இருக்காது. அவ்வளோ ஸ்ட்ராங்கான பையன்தான். என்கிட்டலாம் நிறையா படம் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்.
ரொம்ப சாந்தமாக தான் இருப்பாப்புல. ஆனால் ஒர்க்கு அவ்வளோ கில்லிமாக இருக்கும். ஸோ அது மரணம் என்னன்னே தெரியல சார். அதான் விதின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல திடீர்னு தண்ணி பொங்குது, நம்ம பார்க்குறோம். இப்போ அமெரிக்கா எல்லாத்தையும் வந்துட்டாங்க. காட்டுத்தீ ஒரு ஆறு மாதமாக அவங்க அணைக்க முடியாத அளவுக்கு எரிஞ்சிச்சு.
ம்.
சைனாவில் வந்து எல்லாமே ரோடுலாம் கூட கரெக்டாக போகலாம். ஆனால் வெள்ளம் கரை புரண்டு ஓடுது, காரெல்லாம் இழுத்துட்டு போகுது. விதி வந்து நம்ம நீர், நிலம், நெருப்பு, காற்று ஆக இந்த பிரபஞ்சத்தை நம்ம ஜெயிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு வந்து இது என்ன காரணம்னு எங்களால் சொல்லவே முடியல. அதான் உண்மையான விஷயம். ஆனால் நான் பார்க்கும்போது எல்லாமே பக்காவாக பண்ணிருக்கோம். நூறு பர்சன்ட் ஒன்றுமே ஆகாது.
ம்.
நூறுக்கு நூறுக்கு இன்னொரு நூறு கூட போட்டுடலாம், ஒன்றும் ஆகாது. அது ஆகிருக்கு, உயிர் போயிடுச்சு.
இப்போது அவர் ஃபேமிலி அவங்களுக்குலாம் என்ன இதுவாக போகுது சார்?
நிச்சயமாக சார், எங்கள் சங்கம் வந்து தாய் வீடு மாதிரி பார்க்கும். எங்கள் சங்கம் வந்து எங்கள் அம்மா முன்னாடி ஓடி வராங்களோ இல்லையோ, எங்கள் சங்கம் ஸ்டண்ட் யூனியன் அதில் உள்ள உறுப்பினர்கள் தயாரிப்பு, அது டைரக்டர், ஸ்டண்ட் டைரக்டராக இருக்கட்டும், இல்லை ஸ்டண்ட் நடிகராக இருக்கட்டும், எல்லாம் வந்து நிற்பாங்க. அது ஒரு பெரிய அமௌண்ட்டு வந்து கொடுப்பாங்க, அந்த குடும்பத்துக்கு கொடுப்போம். எப்போதுமே அது யூஸ்ஃபுல்லாக கொடுக்குறது தான். இவங்களுக்கும் அது மாதிரி கொடுப்போம்.
அண்ட் நீங்கள் சொன்னீங்க அவர் எது எல்லாத்துக்கும் ரெடியாக இருப்பாங்க, ரொம்ப தைரியமாக பண்ணுவாங்க அப்படின்னு. பட் ஏதாவது ஒரு இடத்துல பயம் அப்படிங்கிறது வராதா சார்? ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இடத்துலையும் யோசிக்க மாட்டோம்.
நாங்களாம் பயந்ததே இல்லை சார், பயப்படவே மாட்டோம். எதுக்கு பயப்படணும்? என்றைக்கு இருந்தாலும் சாவை தானே செய்வோம், யாராக இருக்க முடியுமா?
ம்.
அதனால் துணிஞ்சு தான் சார் செய்வோம். ஆனால் வந்து இது மாதிரி எப்பவும் ஒரு வாட்டி அசம்பாவிதம் நடக்கும். நான் ஒன்றும் இல்லை சார், தர்மசீலன்னு ஒரு தம்பி, அவர் வந்து பில்டிங்லாம் உடஞ்சி விழுற மாதிரி அந்த கற்கள்லாம் விழும்ல, அது மாதிரி விழுற சாட்டு, அதெல்லாம் தர்மக்குள்ளே தான் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது இந்த இடத்துல வந்து ஸ்பாட் அவுட். இந்த இடத்துல தர்மாக்குள் தர்மாக்குள் வந்து சாவாங்களா?
ம். இந்த தெர்மாகோல் லைட் வெயிட் தானே சார்?
ஆ, அது விழுந்து இறந்துட்டார். அது மாதிரி ஆ அதான் நரம்பு வர்ம புள்ளி இருக்குல்ல சார், அதில் நீங்கள் வர்ம புள்ளியில் ஃபூனி ஊதுனா கூட செத்து போயிடுவாங்க, தட்டினாலும் செத்துருவாங்க, தொட்டலாம்.
எப்படி சார் கழுத்தில் பட்டதா? ஓ. ம்.
அதான் பார்த்துருப்பீங்க நீங்கள். வர்மம் வந்து நோக்கு வர்மம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்தாலே இதாகிடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இது வந்து ஒரு இது. அதனால் ம இந்த அந்த நாங்கள் அந்த தர்மசீலன் இறக்கும் போது தான் நாங்கள் ரொம்ப பாபுசீலன், சாரி பாபுசீலன் அவர் இறக்கும் போது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப சங்கடம். என்னடா இது இப்படிலாம் இருக்குதே, இப்போ நாங்கள் எங்கெல்லாமோ உழுறோமே, மேலே பெங்களூர் பேலஸ் உழுறோம், அங்கே உழுறோம், அங்கே உழுறோம், என்னடா அது அப்படின்லாம் நாங்கள் நினைப்போம். ஆனால் அந்த கணம் அடுத்து மாஸ்டர் ஷூட்டிங் என்னடா குதிக்கிறியா, ஆ ஓகே அப்படின்றோம். நான் சண்டை நடிகராக இருக்கும்போது சரி, மாஸ்டராக இருக்கும்போது சரி, நம்ம ரெண்டாயிரம் படம் பண்ணால் கூட நம்ம வந்து யாருக்குமே அது ரிஸ்க் வரக்கூடாதுங்கிறக்காக ரொம்ப பார்த்து தான் பண்ணுவோம்.
ம்.
நம்மள வேலை நமக்கு எதுவும் அசம்பாவிதம் எதுவும் நடக்கலை அது வரைக்கும் எனக்கு வந்து இறைவனை நான் கேட்டுக்குவேன். நான் அங்கே வந்து ஒரு மணி நேரம் சாமி கும்பிட்டு தான் போவேன்.
ம்.
அது தான் இது விதி ஒன்று ஒன்று இருக்குல்ல சார், அது வலியதுன்னு நினைக்கிறேன் நான்.
மோகன்ராஜோட இழப்பு வந்து எவ்வளோ பெரிய இழப்பாக இருக்கும் சார்? இப்போது தமிழ் சினிமா தாண்டி உங்கள் ஸ்டண்ட் யூனியன்லேயும்.
தமிழ் சினிமா இல்லை சார், இந்திய உலகத்துக்கே, இந்திய சினிமா உலகத்துக்கே இழப்பு. ஸ்டண்ட் நடிகர் அத்தனை பேருக்கும் இழப்பு.
ம்.
நாங்கள் ஒரு சகோதரன் இழந்தது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய திறமைசாலி இழந்திருக்கோம். அதுக்கு வந்து நாங்கள் இழந்தது இருக்கட்டும், அந்த அந்த மோகன்ராஜோட அம் அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு, அவங்க மனைவிக்கு எவ்வளோ பெரிய இழப்பு, அதை நினச்சி பாருங்கள். நமக்கே தாங்க முடியல. இப்போ நீங்களே வந்து உங்களுக்கு என்ன ஃபீல்டு இருந்தால் இதை வந்து கேட்க வருவீங்க. இவ்வளோ பேர் நீங்கள் கேட்குறீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஃபீல்டு இருக்குது.
ம்.
அந்த ஃபீல்டில் வந்து கேட்குறீங்கன்னாக்கா எல்லாருக்கும் அவங்களுக்கு என்ன இவ்வளோ கவலை இருக்கும். அது இல்லாமல் அந்த ஃபைட் மாஸ்டர் என்ன கவலைப்படுவார், அவருக்கு அவ்வளோ, அதாவது அவர் உட்கார்ந்த இடத்த விட்டு அவர் ஒரு அப்படி ஆகிட்டாராம். கேட்கும்போது சொல்கிறாங்க.
ஆமாம் சார், அவருக்கு ரொம்ப அப்செட் ஆயிருக்கும் அது.
ஆமாம் சார், முதல்ல கஷ்டப்படுறது அவர் தானே. ஐயோ நம்ம படத்தில் இப்படி ஆயிடுச்சேன்னு கஷ்டப்படலாம். அது மாதிரி எல்லாருக்கும் எல்லாருக்கும் எப்படி ஆறுதல் சொல்கிறது இல்லை, இறைவன் இயற்கையாக அதுவாக ஆறுதல் தான் ஆகிட்டாங்கிறோம், வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
அவங்க ஃபேமிலி கிட்ட பேசுனீங்களா சார்? எப்படி இருக்காங்க?
இல்லை சார், நான் அவங்க வீடு ரொம்ப தூரம். அவங்க நான் வந்து யூனியனில் கேட்கும்போது பாடி நான் வரலன்னாங்க.
ம் ம்
ஆனால் வந்துருச்சு, எனக்கு தெரியல, தெரியாதனால நாங்கள் போகலை. ஆனால் நாங்கள் போகிறோம், எல்லோரும் சேர்ந்து போகிறோம்.
கண்டிப்பாக அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி.
நிச்சயமாக சார், அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அந்த அவங்க ஃபேமிலியும் திருப்பி அவங்க நல்லா அதை புத்துணர்ச்சியாக அவங்களும் திருப்பி வரணும். நாங்கள் எங்கள் யூனியன் ஸ்டண்ட் யூனியன் வந்து இந்த எல்லா யூனியனை விட ஸ்டண்ட் யூனியன் வந்து முதல்ல வந்து நின்று ஆறுதல் சொல்லணும். இப்போ ஆறுதலில் நிறைய உதவி பண்ணுவாங்க, அதுக்கான வேலைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே எல்லாத்துக்கும் பாதுகாக்கிறதுக்கான பண்ணுறோம். பட் இதுக்கு மேலே இனி அந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் இல்லாமல் நம்ம பார்ப்போம்னு நினைக்கிறேன்.
சார் நீங்கள் சொன்னீங்க மோகன்ராஜ் சார் பற்றி. பட் அவரோட ஒர்க் பண்ணதில் அவர் அவர் பேர் சொன்னோன்னே உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வருது என்ன சார்? அவரோட இருந்த மெமரிஸ்?
இல்லை, எனக்கு வந்து பகவதி படம் அவர் தான் பண்ணார்.
ம்
பகவதி படம் வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக நாங்கள் வந்து வெளியூர் போயிருந்தோம்.
ம்
கா கேரளா, அது கர்நாடகா, இது ஆந்திராவில் போய் ஒரு ஃபைட் எடுத்தோம். கூடவே இருந்து என் கூட ரொம்ப ஒர்க் பண்ணாப்புல, ரொம்ப ரொம்ப ஜாலியான தம்பி. ஆனால் யார்கிட்டையும் நிறையா பேச மாட்டார், திறமை நிறையா இருக்கும்.
ம் ம்
அப்படியே மாஸ்டர் சொல்லுங்கள் மாஸ்டர் அப்படின்னு எதுவும் கேட்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு த ஒரு அடக்கமான பையன். நிறையா படங்கள் பண்ணிருக்காரு. ஏன்னா என் படம், ஆனால் நிறையா கார் சேசிங் அதெல்லாம் இருக்கும். கன்னட படம், தெலுங்கு படம், ஹிந்தி படம் எல்லாமே நிறையா என் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சாந்தமாக இருப்பாப்புல. இவ்வளோ பெரிய ஒர்க்கர், ஒரு கர்வம் இருக்காது, எல்லாருக்குமே இருக்காது.
ம்
எங்கள் சண்டூனில் யாருக்குமே பெரிய சாதனை பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரி தான் நின்றுருப்பாங்க. அந்த மாதிரி. ஏன்னா ஒரு படம் நாங்கள் பிளட் ஸ்டோன் பண்ணும்போது அதில் ரெண்டு மாதம் ஃபாரின் மாஸ்டர் ஒருத்தர் வந்தார்.
ம்
அந்த ஒகேனக்கல்ல ஒரு டைவ் பண்ணோம் அந்த இடத்துல, இந்த மூணு இது இருக்கும் இல்லையா, ஒருத்தன் கூட குதிக்க மாட்டான்ட்டான் ஃபாரின்லேருந்து வந்தவன்.
ம் ம் ம்
நாங்கள் முடியாது, எங்களுக்கு அது வந்து வேறு மாதிரி அதெல்லாம் செட்டப் அப்படின்னா நம்மளால் அழகாக டைவ் பண்ணிட்டாங்க.
ம்
சும்மா ஒன்று ஒரு சேஃப்டி இல்லாமல் டைவ் பண்ணிட்டு ஓகேவா ஒன் மோர் சொல்லி டேக் பண்ணாங்க. அந்த மாதிரி நம்ம ஆளுங்க எதுக்குமே பயப்படாமல் எப்பவுமே திறமை. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்திய திரையுலகம் வந்து சென்னையில் இருந்துச்சு.
ம்
அமிதாப் பச்சன் இங்கே தான் இருப்பார், தர்மேந்திரன் இங்கே தான் இருப்பார், கர்நாடகாவில் ராஜ்குமார்னா எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க. எல்லாமே தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அவ்வளோ பிஸி ஒர்க்கு. கோடம்பாக்கம்னாலே அந்த பக்கம் சினிமா, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த இடம் எல்லாருமே உருவாக்குனது, எல்லாருமே சண்டு வந்து உலக ஃபேமஸ். இன்றைக்கி ஒரு தர்மேந்திரா கூட ஒரு படம், நம்ம வந்து செங்கோட்டையில் ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரிய, இப்போ வயசு இறந்துட்டாங்க.
ம்
இங்கேருந்து மாடி ஒரு முப்பது அடி அகலம், இந்த மாடிக்கு அந்த மாதிரி டைவ் பண்ணும்.
ம்
ஒரு ஸ்பெஷலிட்டி கிடையாது. ஆனால் எல்லாம் வந்து அவரை அவர் வந்து என்னென்னா இப்படி தான் சாந்தமாக தான் இப்படி தான் நிற்பார். நீங்கள் என்ன சொன்னால் இப்படி தான் கேட்டுக்கிட்டு இருப்பார். ஆனால் அவ்வளோ திறமைசாலி. அப்போ வந்து இந்திய படத்தில் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம், அவர் பிரான் ஒரு வில்லன், அவர் தர்மேந்திரா, ஹேமா மாலினி மேடம் எல்லாம் இருக்காங்க.
ம்
எல்லாரும் பயந்துட்டாங்களாம், இது எப்படி முப்பது அடி எங்கே தாண்டுவார் அவர் அப்படின்னு. ஆனால் அவர் ஒரு ஒரு பலகை, அதான் அதை டைவ் பண்ணுறதுக்கு சொல்லுவோம், அது அதை வச்சு ஓடியும் டைவ் பண்ணி அந்த கரெக்டாக அங்கே போய் வந்தாராம். அதாவது வந்து என்னென்னா அவ்வளோ நம்ம தெரியும், அவங்க அவ்வளோ அருமை. அமிதாப் பச்சன் தான் ஃபைட் மாஸ்டர் வந்தால் உடனே எந்திரிச்சிருவார், உட்கார மாட்டார்.
ம்
அந்த மாதிரி மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திறமையான நம்ம தமிழ் சண்டை உலகம்.
ஆனால் சார், என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா இப்போது மக்கள் மகிழ்விக்கிறதுக்காக என்டர்டெயின்மெண்ட்காக ஒரு ஃபீல்டு வந்து சினிமா, அதில் இவ்வளோ தூரம் உயிரை பணம் வைக்கிற அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறோமே அப்படின்னு என்னைக்காவது நினச்சிருப்பீங்களா சார்?
ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த ஷார்ட்டு. நான் எப்பவுமே சொல்லலாம், I love you stunt. எதாக இருந்தாலும் எங்களுக்கு சண்டை பண்ணுறது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் எங்களுக்கு. அதை அந்த பண்ணும்போது எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது சார்.
உங்கள் உலகமே அதுவாக தான் இருந்திருக்கு.
ஆ கரெக்டு, வேறு எதுவுமே எங்களுக்கு தெரியாது.
ரிஸ்க்
இப்போ நிறைய பேர் என்ன கேட்டாங்க, இல்லை நீங்கள் கைத்தட்டல் ஹீரோக்கு வரும்போது நீங்கள் கவலைப்படுவீங்களா? எங்களுக்கு தான் சந்தோஷமாகும். ஹீரோ கைத்தட்டினா நம்ம தான், நமக்கு தெரியும், நம்ம மனசாட்சி, நம்ம மன திருப்தி தானே அது இருக்கும்.
ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அது நம்ம தான்,
கைத்தட்டல் தான் எங்களுக்கு இது. ஆனால் ஹீரோ எங்ககிட்ட அன்பாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய திருப்தியான விஷயங்கள் எங்களுக்கு நடக்கும்.
ம்
நிறைய பேர் கேட்பாங்க, அதான் சொல்லுவேன். அப்போ எங்களுக்கு ஃபயர் ஷாட்லாம் வரும்போது, இப்போ கேப்டன் விஜயகாந்த்லாம் வந்து ஃபயர் ஷாட் வரும்போது அவர் வந்து எங்களை நல்லா கிண்டல் பண்ணுவார்.
ம்
தங்கம் நாங்கள் யாரும் வரமாட்டோம், நீனா தான் உருண்டு அணைச்சிக்கணும் அப்படிலாம் சொல்லுவார். ஆனால் வந்து ஃபயர் கொளுத்தினோடனே முதல்ல கோணி எடுத்து நிற்பார் அவர்.
ம்
ஏன்னா அப்போ வந்து கோணி தான், இப்போ தான் ஸ்ப்ரே இல்லை, அப்போ கோணி எடுத்துகிட்டு நிற்பார்.
ஈரக்கோணியம்.
நம்ம நின்றுட்டு நம்ம படுத்தவொடனே ஓடி வந்து பக்குன்னு வந்து வந்து அழுத்துறது அவர் தான். ஹீரோலாம் பார்க்க மாட்டார், வந்து விழுந்து அழுத்தி தங்கம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சரியாச்சு சரியாச்சு ஆ ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு என்ன பெரிய ஹீரோ பாருங்க, அவ்வளோ அவரெல்லாம் மறக்கவே முடியாது.
ம்
அது மாதிரி புரட்சி தலைவர் அப்படி தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அவரோட ஒர்க் பண்ணல, அவர் கூட இருந்தேன், நான் அவர் ஒர்க் பண்ணல.
ம்
இந்த மாதிரி நிறையா ஹீரோக்கள் வந்து ஃபைட்டர்ஸ்க்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. ஹீரோ ஹீரோயினி எல்லாமே எங்களுக்கு வந்து தனி சாப்பாடை கொடுப்பாங்க.
ம்
ஃபைட்டர்ஸ் நல்லா சாப்பிட சொல்லு. இப்போ ப்ரொடியூசர் சொல்லுவாங்க, ஓ ஃபைட்டர்ஸை முதல்ல கவனி அப்படிம்பாங்க. அந்த பெருமை எங்களுக்கு இருக்குது
Mohanraj சார் இதுக்கு முன்னாடி பண்ண ஸ்டண்ட்டுங்கெல்லாம் நம்ம தமிழில் பார்த்தா ஏதாவது ஒரு நாலு சீன் சொல்லுங்கள் சார், உங்களோட ஒர்க் பண்ணது.
சார். இப்போ வாழையில் வந்து லாரி அப்செட் பண்ணார், அது சொல்லலாம்.
ம் ம்
அப்புறம் எனக்கு வந்து பகவதியில் பண்ணார்.
ஓப்பனிங் அந்த பைக் சீன்.
ஆமாம், ஓப்பனிங் பைக் சீனு ஒரு ஜீப்பு அப்செட் ஆகும், எரிஞ்சிட்டு வரும், அது அவர் தான் பண்ணார்.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாராஜன் ஒரு படம், கமல் சார் படம், அதில் ஒரு இது பண்ணார்.
ம்
நிறைய படம் எனக்கே பண்ணியிருக்காரு, எனக்கு பண்ணியிருக்காரு நிறைய படம். ஏன்னா நாங்கள் வந்து இப்போ என் படங்கன்னு நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் மாஸ்டர் இருக்கும்போது நீங்கள் அவர் தான் செஞ்சாரான்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் அவர் தான் பண்ணியிருப்பார். அது மாதிரி ஏகப்பட்ட படம். இது மட்டும் இல்லை, தெலுங்கு தெலுங்கு கூட நான் வந்து ஒரு படம் விஜயசாந்தி படம் கண்டினியூவாக எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வண்டி அப்செட், அது எல்லாம் அவர் தான் பண்ணார்.
ம் நிச்சயமாக சார், இந்த நேரத்தில் அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன்.
நிச்சயமாக சார், அவர் ஆத்மாவும் சாந்தி அடையணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணுங்க.
என்ன எங்களாலே தாங்க முடியல, உங்களாலே தாங்க முடியல, நீங்களே உங்களால் தாங்க முடியாமல் தான் இந்த அளவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. அப்போ அந்த குடும்பம் அதுவாக இயற்கையாகவே அவங்கள வந்து சரி பண்ணணும்னு ஆண்டவனை வேண்டிக்கும்.
நிச்சயமாக சார், நன்றி.